அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். ரப்பி ظلمت நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். அம்மா பஅத். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ ஹதீஸ குதுசி அன அக்னி அஷ்ஷிர்க அனி ஷிர்க் மன் அமில அமலன் அஷ்ரக ஃபீஹி மஇ கைரி தரக்து வ ஷரகஹு. ரவாஹுல் முஸ்லிம் வ இப்னு மாஜா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வஹிக்கு பிறகு ஹதீஸே குதிசி என்று சொல்லக்கூடிய ஓர் உன்னதமான ஹதீஸை தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிக்கின்றான். வஹி அல்லாஹுவின் மூலமாக அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி கொடுக்கப்பட்டவை. அவை 23 ஆண்டுகள் இறங்கியது. பிறகுதான் பூர்த்தியானது குர்ஆன். அல் குர்ஆனுல் கரீம், முஸ்ஹப் என்றெல்லாம் பேர் உண்டு. பிறகு ஹதீஸே குதுசி என்பது என் உயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த அறிவிப்புகள். அல்லாஹ் குறிப்பிடுவது அன அக்னி அஷ் ஷிர்க் அனி ஷிர்க், நான் இணை வைப்பதிலிருந்து தேவையற்றவன்.
மன் அமில அமலன், ஒரு மனிதன் அமல் செய்கின்றான், அஷ்ரக ஃபீஹி, அதிலே முகஸ்துதி, பெருமை, பொறாமை அல்லது ஏதாவது ஒரு இணை வைக்கக்கூடிய செயலை செய்துவிட்டால், மகி கைரி தரக்து வ ஷரக்கஹு, அவன் இணை வைத்ததற்காக அவனை விட்டு நான் ஒதுங்கிவிட்டேன் என்று ஹக்குல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். இந்த இடத்திலே ஷிர்கு என்பது லவ் கான ஆலிஹத்தன் இல்லல்லாஹ லஃபசதத்தா என்று குர்ஆன் சொல்லுது. நாம் அல்லாவிற்கு வேறு ஒரு பொருளை இணை வைப்பது. இணை இரண்டு வகை. ஒன்று பெருமை, பொறாமை, முகஸ்துதியை கொண்டு தற்பெருமையோடு இணை வைப்பது. மற்றொன்று அல்லாஹுடைய பனைப்பீடங்களை கொண்டு படைப்பீனங்களிலே உதவி தேடி அல்லாஹுவை கோர்ப்பது. அப்போ வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், இவர்களிடத்தில் நாம் போய் துவா செய்கிறோமே, அங்கு வேற ஒன்றும் இணை வைக்கக்கூடிய வஸ்துக்கள் எதுவும் இல்லை, ஷிர்க் இல்லை, யாரும் நீங்கள் கொடுங்கன்னு கேட்கறதில்லை. இதை நிர்மூட மூடிகள் தவறாக ஜோவடித்து சித்தரித்து பேசுவது தான் அதுக்கு காரணம். வலிமாரிடத்தில் சென்று யாசின் தபாரக் ஷரீஃப் ஓதிவிட்டு பொதுவான துவாவை தான் ஓதுறாங்க. ஜியாரத் அனுமதிக்கப்பட்டவை. ஜியாரத் மாணவியின் வழிமுறை. ஜியாரத் இணையோ சிறுக்கோ அல்லது பெரும் பாவங்களிலோ கட்டுப்படாது. அங்கே போய் அல்லாஹ்வுடைய முஸ்ஹஃபை ஓதுறாங்க, யாசின் தபாரக் ஷரீஃபை துவா செஞ்சுட்டு வர்றாங்க. ஒரு கால் வலிமார்களிடத்தில் நீ கொடு என்பதை கேட்டு இவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தெரியுமானால் அவைகளை தடுத்து நாம் அவர்களை சீர்திருத்தணும். மாற்றமாக வலிமாரத்தை போய் கையேந்திட்டான், சிறுக்கா போச்சு, எண்ணெய் வச்சுட்டான் அப்படி சொல்றதுக்கு எவனுக்கும் எவளுக்கும் அருகதை இல்லை. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது, நீங்கள் கபர்ஸ்தானுக்கு செல்லும்போது, பொதுவான கபர்ஸ்தானுக்கு செல்லும்போது நீங்கள் உங்களுடைய சலாத்தை எத்தி வைத்து விடுங்கள். எப்படி எத்தி வச்சு விடுங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஐயுஹல் முஃமினூன் இன்ஷா அல்லாஹ் இன்னா லலாஹிகூன் வ அன்தும் துகத்திமூன் வ நஹ்னு ஸலஃபூன். நாங்கள் பின்னால் வரக்கூடியவர்கள், நீங்கள் முந்தி விட்டீர்கள், எங்களுக்காக பரிந்துரை துவா செய்யுங்க அல்லாட்ட. இப்படி கேட்பது என்பது துவாவிலே சிபாரிஸ், இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. அதுக்காக வேண்டி கபர்ஸ்தானில் போய் ஜியாரத் செய்வது என்பது கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு தலையிலே தொப்பி இல்லாதவர்களும் தலையிலே துணி இல்லாதவர்களும் சொல்லக்கூடிய சொல் இது. இது இஸ்லாம் அறவே வெறுக்குது. ஒருவருக்கொருவர் உலகத்திலேயே சிபாரிசு இருக்கு.
போகிறான், யாரெல்லாம் எனக்கு கடன் வேணும், நான் இன்னார்ட்ட கேட்க போகிறேன், எனக்கு குர்ரா இல்லான்னு கேட்டுக்கிட்டா போகிறான். நேராக போகிறான், எனக்கு ஒரு 5000 ரூபா வேணும், நான் கடனாக தர்றேன். அப்போ இது ஒரு சுவால் தானே. அப்போ இந்த சுவால் இவன் அல்லாட்ட கேட்க வேண்டியது. அல்லாஹ் தந்தா வாங்கணும், இல்லைண்டா விட்டுறணும். இதுதான் இப்படி விவாதம் செய்யக்கூடியவருடைய சொல். ஆனால் ஒருத்தன்ட்ட போய் உதவி தேடுவது ஷிர்கா இல்லையா? உதவி தேடுவதற்கு முன்னாலே மார்க்க சரியத்தின் கருவூலத்தில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து விட்டு தான் போகணும். அதே போன்று வலிமானிடத்தில் போய் துவா செய்வது, யாசின் ஓதுவது, ஜியாரத் செய்வது, இதுவெல்லாம் முஸ்தஹப்பு, அனுமதிக்கப்பட்டவை. ஆகையினால அதை போய் குச்சியில் கோர்த்து கொண்டு சொல்லக்கூடாது. ஷிர்க் இணை வைப்பது ரெண்டு வகை, சிற்கே ஹஃபி, சிற்கே ஜலி. சிற்கே ஜலி என்பது பகிரங்கமான சிறுக்கு. லவ் கான ஆலிகத்தன் இல்லல்லா லஃபசத்தா, அல்லாவிடத்தில் இன்னும் ஒரு இலாக இருக்கு என்று நாம் முன்னால் கொண்டு வரக்கூடாது. அப்படி வச்சா அது நாசமாயிரும், ஈமான் போயிடும். அப்புறம் சிறுக்கே ஹஃபி, மறைமுகமான சிறுக்கு, ரியா முகஸ்துதி, பெருமை, ஹசது பொறாமை, இந்த மூணும் ஹஃபியில் உள்ளது. இந்த இரண்டும் தான் அல்லாவிற்கு இணை வைப்பதிலிருந்து நம்மளை கொண்டு இணைச்சி வச்சிரும். அதனால் இந்த காரியங்களை செய்யக்கூடாது. நாம் ஒரு இடத்துல துவா செய்யுங்க என்று சொல்வதோ, வலிமானிடத்தை போய் ஜியாரத் செய்வதோ, அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நாம் அமர்ந்து கொஞ்சம் நேரம் நாம் ஓதிட்டு இருக்கிறதோ, அது வந்து என்ன இல்லை, சஜிதாவோ இணையோ கிடையாது. சஜிதா என்பதற்கு 8 வஸ்துக்கள் பூமியில் படணும். 9ஆக மனிதன் அல்லாஹுவை நோக்கி இருக்க வேண்டும். 9 பொருள் இருந்தால் தான் சஜிதாவுடைய அர்த்தம். இவன் போய் அங்கே சஜிதா செஞ்சுட்டான், இங்கே போய் இது பண்ணிட்டான் அப்படின்றவெல்லாம் இல்லை. ஒரு பெரியவங்களை பார்க்குறோம், ஒரு கரத்தை முத்தம் குடுறோம், கொஞ்சிறோம், அல்லது அவங்கள அணைச்சி நெத்தியில் முத்தம் கொஞ்சிறோம், கழுத்தில் முத்தம் கொஞ்சிறோன்றதெல்லாம் இது இஸ்தஹப்பு, முஸ்தஹப்பு, இஸ்திஹ்பாப். இதை ஏனைய நிர்மூட மூடிகள் புரிஞ்சு கொள்ளணும். எதுக்கெடுத்தாலும் சிறுக்கு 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 சிறுக்குன்னு சொல்லி கிறுக்கு பிடிச்சி பொருளாதாரத்தையும் கூட்டத்தையும் நடிகர் நடிகைகளை போன்று மேடையிட்டு பேசுவதை இன்னைக்கு சாதாரண சின்ன பிள்ளைகளை கூட ஏற்றி விட்டுறானுங்க. இந்த அனா அகன ஷிர்க அலி ஷிர்கு மின் அமலின் அமலன் அஷரக ஃபீஹி மஇ கைர தரக்துஹு வ ஷரக்கஹு என்பது முஸ்லிம் ஷரீஃபில் ரிவாயத் செய்யப்பட்ட ஹதீஸ் குதிசி. அடுத்து இப்னு மாஜாவில் ஃபஅனா மின்ஹு பரி வஹுவ அல்லதி அஷ்ரக, சிறுக்கு வச்சதுனால அவன்கிட்ட நான் நீங்கிட்டேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை இப்னு மாஜா ரஹிமஹுல்லா ரிவாய் செஞ்சிருக்காங்க. ஆகையினால் இந்த இடத்தில் நாம் மிக பொடுபோக்காக இல்லாமல் கவனத்துடன் செயல்படுவது அவசியம் என்பதை நாம் புரிந்து வாழ்வது அத்தியாவசியமாக இருக்கு. அடுத்து அன் அபீதரில் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு அனின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் ஃபீமா யுர்வீஹி அன் ரப்பிஹி அஸ்ஸ வஜல்ல அன்னஹு கால். அல்லாஹ் ஹதீஸை குதிசியில இந்த அல்லாஹ்வுடைய படைப்பீனங்களாகிய அப்திடத்தில் பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, இன்னி ஹர்ரம் துல்ம, அநியாயத்தை நான் உங்களை விட்டும் தடுத்திருக்கின்றேன், ஹராமாக ஆக்கியிருக்கின்றேன். அலா நஃப்சி, ஒரு நஃப்ஸின் மீது, ஆத்மாவின் மீது, ஒரு படைப்பீனத்தின் மீது அநியாயமாக நடந்து கொள்வதை நான் தடுத்திருக்கின்றேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹ்ரிமா, அவைகளை உங்களுக்கு தடுத்து ஹராமாக்கி நான் உங்களுக்கு சீர்திருத்தத்தை கொடுத்திருக்கின்றேன். ஃபலா துலாலிமு, நீங்கள் அநியாயக்காரர்களாக ஆகிவிட வேண்டாம் என்று அப்துகளிடத்து அல்லாஹ் பேசுகிறான். அடுத்து இரண்டாவதாக, என்னுடைய யா இபாதி நல்லடியார்களே, குல்லுக்கும் லால்லன் இல்லாமன் ஹதைத்தஹு, நேர்வழி பெற்றவர்களை தவிர அனைவரும் அநியாயக்காரர்கள். ஃபஸ்தஹ்தூனி அஹதுக்கும், நீங்கள் உங்களிலே யார் நேர்வழி பெற்றார்களோ அவர்கள் நேர்வழி உடையவர்கள். மூன்றாவதாக, யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, குல்லுக்கும் ஜாயிஅன் இல்லாமன் அத்அம்தஹு, உலகத்தில் பசித்தோர்களுக்கு உணவு கொடுத்தோர்களை தவிர அனைவரும் பசியாளிகள் தான். ஃபஸ்தத்இமூனி அத்அமக்கும், எனக்காக நீங்கள் ஏழை எளியோர்களுக்கு உணவளியுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கின்றேன். இதெல்லாம் அல்லாஹ் அப்துட்ட பேசக்கூடிய பேச்சு. அடுத்து யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, குல்லுக்கும் ஆறின் இல்லாமன் கசவுத்தஹு, உடை உடுத்தியவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் நிர்வாணிகள். ஃபஸ்தக்சூனி அக்சுக்கும், ஏழை எளியோர்களுக்கு நீங்கள் உடைகளை உடுத்த கொடுங்கள், நான் உங்களுக்கு ஆடைகளை வழங்குவேன்.
யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, ஹதீஸ குதிசியில் அல்லாஹ் இதெல்லாம் சொல்கிறான் நமக்கு உபதேசமாக. என்னுடைய நல்லடியார்களே, இன்னக்கும் தஹ்தஊன பில் லைலி வன்னஹார், நீங்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள். வ அனா அக்ஃபிரு துனூப ஜமீஆ, உங்களுடைய அனைத்து பாவங்களையும் இஸ்திக்ஃபாரின் மூலமாக நான் மன்னிக்கின்றேன். ஃபஸ்தக்ஃபிரூனி அக்ஃபிரு லக்கும், என்னிடத்தில் நீங்கள் பச்சாதாபப்பட்டு நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள், நான் மன்னிக்குகின்றேன். யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, இன்னக்கும் லன் தபுலுகல் லர்ரி ஃபலா தல்லுர்ரூனி, நீங்கள் இடையூறு தருகின்றீர்கள், ஆனால் அது எனக்கு இடையூறாக வராது. வலன் தபுலுக நஃபஇ ஃபதன்ஃபஉனி, நல்லதை செய்து பழகுங்கள் படைப்பீனங்களுக்கு, நான் உங்களுக்கு நல்லதை செய்கின்றேன். யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, லவ் அன்ன அவ்வலுக்கும் வ ஆஹிருக்கும் வ இன்சுக்கும் வ ஜின்னுக்கும் கானு அலா அத்துகா கல்பர் ரஜுலு வாஹிதிம் மின்கும், உங்களில் நின்றும் ஆரம்பத்திலும் கடைசியிலும் மனிதர்களிலும் ஜின்களிலும் அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய உள்ளத்தால் அஞ்சக்கூடியவர்கள் இருந்தால் அவர்களுடைய அச்சத்தை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அவர்களுக்கு அச்சத்தை நான் அதிகப்படுத்துகின்றேன் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். அடுத்து யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, லவ் அன்ன அவ்வலுக்கும் ஆஹிருக்கும் வ இன்சுக்கும் வ ஜின்னுக்கும் கானோ அலா அஃப்ஜர கல்பி, இந்த ஆரம்பத்திலும் இறுதியிலும் மனிதனிலும் ஜின்னிலும் அதிகமாக பாவம் செய்யக்கூடியவர்கள், கல்பால் பாவம் செய்யக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் ரஜுலுன் வாஹிதுன், ஒரு மனிதன், மா நகசதாலிக்க மலக்கி ஷெய் ஆ, அறவே பாவம் செய்யாம மலக்குடைய தன்மையில் இருக்கான் பாருங்க, அத்தகைய மனிதனை போன்று உங்களை ஆக்குகின்றேன். நீங்கள் யாருக்கும் இடையூறோ யாருக்கும் கஷ்டங்களோ கொடுக்காதீர்கள். யா இபாதி, என்னுடைய நல்லடியார்களே, இன்ன அவ்வலுக்கும் ஆகிருக்கும் வைன்சுக்கும் ஜின்னுக்கும் காமு ஃபீ சயீதின் வாஹிதின் ஃபஸ் அலூனி ஃபஅதைத்து குல்லு இன்சான் மா சஅல்தஹு, ஒவ்வொரு மனிதர்களும் என்னிடத்தை உதவி தேடுங்கள், அவர்களுக்கு நான் தருகின்றேன், அவருடைய தேவைகளை பூர்த்தியாக்கின்றேன், அவர்களை நல்ல நன்மையான விஷயத்தில் நான் நுழைய வைக்கின்றேன். என்னுடைய நல்லடியார்களே, இன்னமாகிய அமாலுக்கும் உஹ்ஸீஹா லக்கும். நல்லடியார்களே, நல்ல அமல் செய்யுங்கள், உங்களை நல்ல விஷயத்தில் மட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு வாழுங்கள். வஃபீக்கும் ஈயாஹா, தவறு செய்துவிட வேண்டாம். ஃபமன் வஜத ஹைரன், நல்ல விஷயத்தை செய்து நல்ல பல அமல் செய்து சாலிகான அமல் செய்தால் ஃபல் யஹ்மிதுல்லா, அல்லாஹ் புகழுங்க. வமன் வஜத கைர தாலிக்க, அல்லது அது அல்லாத குற்றங்களை நீங்கள் செய்தால் ஃபலா எலுமூனி மின் இல்லா நஃப்சா, உங்களை நீங்கள் பழித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு எத்தகைய தீங்கும் செய்ய மாட்டான், செய்யவில்லை, செய்யப்போவதில்லை. நீங்கள் உங்களுக்காக செய்து கொண்டாலே தவிர. அஹ்ரஜஹு முஸ்லிம் ஃபி சஹி, சஹி முஸ்லிமிலே இந்த ஹதீஸை குதிசி என்ன சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை ரிவாய் செய்யப்படுகின்றது. இப்போது அல்லாஹ் எத்தனை விதமான அருளை சொல்லியிருக்கான் பாருங்க. ஒன்று ஹரம் துல்ம, 2 குல்லுக்கும் லால், 3 குல்லுக்கும் ஜா, 4 குல்லுக்கும் ஆர், 5 அனல் கஃபூரு துனூப், 6 லன் துபுலுகனி நஃபஇ, 7 ஃபஅஸ்அலூனி, 8 இன்னமாஹிய அமாலுக்கும், 9 ஃபமன் வஜத ஹைரா. அல்லாஹ் இந்த ஹதீஸை குதிசியில 9 விதமான சாரம்சங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஹதீஸை குதிசியாக நமக்கு புடமிட்டு காண்பிக்கின்றார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருளை அடைவதற்கு பல்வேறான அமைப்புகள் இருந்தாலும் அல்லாஹ் இந்த ஹதீஸ் குதிசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான உரையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நமக்காக சில உபதேசங்களை செய்கின்றான். இவைகளை நாம் பின்பற்றி நடக்க உயர்வான அந்த கருத்துக்களை சிறமேற்கொண்டு நல்ல முறையில் அன்பு அறம் பரஸ்பரத்தோடு புரிந்து வாழ ஒற்றுமையுடன் முழு சமுதாயத்தையும் கண்ணியப்படுத்த அல்லாஹ் நமக்கு அருள்பாலிப்பானாக. நமக்கு ஹிதாயத்தை கொடுத்து இந்த ஹதீஸ் குதிசியின் பிரகாரம் நம்முடைய அந்த வாழ்வை சிரமேற்கொண்டு நல்ல பல அமல் செய்ய அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதூனி மினல் முஸ்லிமீன்.